அவங்க வந்து வேலை லீவ் போட்டுரு ஹரி, காலையில எழுந்தோடனே ஹரி இன்னைக்கு வேலை லீவ் போட்டுரு, ஏன்னா அவள் தான் ஹீரோ. ஹரி எழுந்து வேலை கிளம்ப டைம் ஆயிடுச்சுன்னா அவள் தான்.
இப்போ ஒன்று பண்ணணும் அப்படின்னா நானுமே வந்து போய் அதை செய்யுங்க இதை செய்யுங்க அப்படின்லாம் கேட்க மாட்டேன். ஒரே தடவை தான் கேட்பேன். அடுத்த தடவை விடுங்க சொல்லி மட்டும் என்ன நீங்கள் செய்யவா போறீங்க.
போன பர்த்டேக்கு டி நகர் ஃபுல்லாகவே அலைஞ்சி உங்களுக்கு ஒரு டாப் எடுத்து கொடுத்தேன். சப்பையாக முடிச்சிட்டாங்க, நல்லாவே இல்லை இது அப்படின்ற மாதிரி.
மாசத்துல ஒரு 10 நாள் அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிடுவாங்க, ஹீரோயினாக இருப்பாங்க. இங்கே வீட்டில் கொஞ்சம் சமைச்சு போடணும்னா வில்லி ஆகிடுவாங்க.
அவங்க அம்மா வீட்டுக்கு இட்டு போனா ஹீரோ, இதோ எங்க அம்மா வீட்டுக்கு போனா வில்லி.
என்னெல்லாம் நீங்க ஹஸ்பண்டுக்கு செக் வைப்பீங்க? எனக்கு தெரியும் அவர் டைப் டைப்பா இப்படிலாம் மொழியை மாத்துவாரு. அவரை நாங்க செக் வைக்கணும்னா இப்படி இப்படிலாம் நாங்க நடிச்சு அவரை நாங்க வந்து எங்க வழி கொண்டு வருவோம்னா என்னெல்லாம் பண்ணுவீங்க?
இப்போ ஒன்று பண்ணணும் அப்படின்னா நானுமே வந்து போய் அதை செய்யுங்க இதை செய்யுங்க அப்படின்லாம் கேட்க மாட்டேன். ஒரே தடவை தான் கேட்பேன். அடுத்த தடவை விடுங்க சொல்லி மட்டும் என்ன நீங்கள் செய்யவா போறீங்க அப்படிங்கும்போது அது ஒரு கில்ட்டை கொடுத்துருவேன். ஸோ டிஃபால்ட்டாக அதை செஞ்சு தான் ஆகணும்.
இந்த மாதிரி என்னென்ன பண்ணுவீங்க?
இவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்துட்டு இங்கே சேட்டை பண்ணிட்டு சரக்கு அடிச்சுட்டு அந்த மாதிரி வருவாங்க. எனக்கு தெரியாம வந்துருவாங்க சார். ஊதா நல்லா வாட வரும். அப்படி மழுப்புறதுனா மட்டும் ஏ இல்லப்பா இல்லப்பான்னு சொல்றது. சாமி ரூமுக்குள்ள கொண்டு போய் விட்டோன்னே சரக்கு அடிக்கல பீரு தான் அடிச்சேன் அப்படின்னு அப்பா ஒரு உண்மை வரும் சார். அப்படிலாம் நான் இது பண்ணியிருக்கேன் சார். அதில்
பேசவே மாட்டேன் சார். மூஞ்சி தூக்கி வச்சுப்பேன் 2 நாளாக.
அதான் டெக்னிக்.
அது மீறியும் வரல அப்படின்னா சண்டை போடுவேன் பயங்கரமா. அப்போ என்ன தெரியுமா பண்ணுவார், வாங்கியே தரமாட்டார். சே அவங்களுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கு, எனக்கு அவ்வளோதான் போல, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு அப்படின்னு சொன்னது அப்புறம் தான் வாங்கி தருவார்.
நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, எனக்குன்னு யார் இருக்கா, நீ தான் இருக்க, நீ தான் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லுவேன். அப்பயும் போகலன்னா அழுகதான் உட்காருவேன்.
அழுக ஆரம்பிச்சிருவீங்க.
கண்ணீர் எனக்கு அழுதுருவேன். அழுதா மட்டும் தான் அவர் இறங்கி போவார், இல்லாட்டினா இறங்கவே மாட்டாரு.
சூப்பர். வேற வேற யார் வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
எங்கள் அப்பானா எப்படி பார்த்துப்பாங்க தெரியுமா என்ன? சார் தெரியாமல் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டேன். இதே அரேஞ்ச் மேரேஜ் பண்ணியிருந்தா நான் உன்னை மிரட்டி டேய் இந்த சைடா அந்த மாதிரி சொல்லியிருப்பேன். லவ் மேரேஜ்னால தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கு. அப்படியே இதவே சொல்லுவேன் சார். எங்கள் வீட்டில் எதனா சர்ப்ரைஸ் எதனா நடக்கணும்னா முதல்ல 2 நாள் முன்னாடி சண்டை நடக்கணும் ஃபர்ஸ்ட்டு. அது 2 நாளைக்கு நான் மூஞ்சி தூக்கி வச்சுக்கணும்.
அவங்க சாப்பிட்ற விஷயம் கூட சார், நம்ம வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிடுவாங்க. நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. சரி நானே செஞ்சு வீட்டில் கொடுத்தாலும் அதுக்கும் ஒரு பதில் வராது. சரி வெளியே எங்கேனா போகலான்னு சொன்னாலும் அதுக்கும் ஒரு இது ரெஸ்பான்ஸ் இருக்காது. அவங்க சொல்கிறாங்க நாங்கள் லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க நாங்கள் தான் அவங்ககிட்ட கெஞ்சுற மாதிரி இருக்குது லவ்க்காக.
என் மனைவிக்காக நான் இதெல்லாம் செஞ்சேன், ஆனால் அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு கொண்டாடுறதே இல்லைங்க. இவ்வளோ செஞ்சு கூட அவங்களுக்கு அந்த கொண்டாடுற மனப்பான்மை இல்லை.
ஒரு ஐஃபோன் கேட்டாங்க சார். சரி கஷ்டப்பட்டு இஎம்ஐயில் மொபைல் வாங்கி கொடுத்துட்டேன். அப்புறம் வாங்கிட்டு நான் இது ஒன்றுமே இல்லை, என் ஃபோனில் பழைய ஃபோனில் இந்த கேமரா கூட வரலையேன்ட்டு ஒன்று சொல்கிறாங்க பாருங்க சார். அப்போ தான் சார் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும்.
இது மாதிரி வேற?
போன பர்த்டேக்கு டி நகர் ஃபுல்லாகவே அலைஞ்சி உங்களுக்கு ஒரு டாப் எடுத்து கொடுத்தேன். சப்பையாக முடிச்சிட்டாங்க, நல்லாவே இல்லை இது அப்படின்ற மாதிரி. நம்ம எதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி பண்ணுறோமோ அதை அப்படியே அவங்க ஒரு இதாக முடிச்சிடுறாங்க. ஆனால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு தான் தெரியும் அந்த ரோட்டில் அலைஞ்சி.
என் ஒய்ஃபுக்கு அப்படி தான் சார். பிப்ரவரி 7 பர்த்டே வரும். பிப்ரவரி மாதத்துக்கு ஒரு மாதம் பிஃபோராகவே ஜனவரி மாதத்துலேயே என்ன பண்ணுவேன்னா பர்த்டேக்கு சேரீ எடுத்து காசு கொடுத்துருவேன். ஏன்னா நம்மளால் போய் பார்த்து எடுக்க முடியாது. எனக்கு ஃபுல்லாக வெளியே ஒர்க்கே தான் இருக்கும். என்ன தான் நம்ம காசை கொடுத்தாலும் வெளியில் இருந்து சொல்லுவாங்க, என் வீட்டுக்காரர் எனக்கு ஒரு புடவை கூட எடுத்து கொடுக்கறது கிடையாது. சிம்பிளாக அப்படியே சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த ஒரு டைமில் தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
சாரி எடுக்க நான் வரலன்னு சொல்றேன், நீயே எடுத்துட்டு வந்து கொடுன்னு சொல்றேன். கடைக்கு போயிட்டு நீயே ஒரு சாரியை செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுன்னு சொல்றேன்.
ஒன்று எடுத்து கொடுத்தேன் சார். சரி எல்லோ கலர் எனக்கு பிடிக்கும்னு எடுத்து கொடுத்தேன். இது என்ன ஆடி மாதம் நானா கூழ் ஊத்துறது கட்டின்னு போட்ட மாதிரி கேட்குறாங்க.
உங்க மனைவிகளுடைய ஹீரோயின் மூமெண்ட் என்ன, வில்லன் மூமெண்ட் என்ன?
மாசத்துல ஒரு 10 நாள் அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிடுவாங்க, ஹீரோயினாக இருப்பாங்க. இங்கே வீட்டில் கொஞ்சம் சமைச்சு போடணும்னா வில்லி ஆகிடுவாங்க.
அவங்க அம்மா வீட்டுக்கு இட்டு போனா ஹீரோ, இதோ எங்க அம்மா வீட்டுக்கு போனா வில்லி.
அவங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்ற போது கண்டிப்பாக அவங்களுக்கு அது வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க பேசுகிற தாட்டே அவ்வளோ கேரிங்காக இருக்கும். அதே இது அவங்களுக்கு பிடிக்காத ஏதோ ஒன்று ஒரு விஷயம், எக்ஸாம்பிள்னா இப்போது என் ஃப்ரெண்ட்ஸு 2 பேர் தான் இருக்காங்க. அவங்கள அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஒரே ஒரு சண்டே நான் வெளியே அவங்களோட போகிறேன்னு சொன்னால் போதும், மூஞ்சி அவங்க பேசலாம் மாட்டாங்க, ரியாக்ஷன் தான் ஒன்லி, இப்படியே இருப்பாங்க. இப்போ சாப்பிட்டியான்னு கேட்பேன், இப்படியே இருப்பாங்க. என்ன பண்ணுறேன்னு கேட்பேன், இப்படியே இருப்பாங்க. அதுலேயே புரிஞ்சுக்கலாம், இல்லை இல்லை போகக்கூடாது, இங்கேயே இருந்துக்கலாம். அதுதான் ஹீரோயினாக இருக்கும்போது அப்படி, வில்லியாக இருக்கும்போது இப்படி தான் இருப்பாங்க.
இப்போ நீங்க சொல்லுங்க, உங்க கணவனுடைய ஹீரோ மூமெண்ட் என்ன, வில்லன் மூமெண்ட் என்ன?
எங்க அம்மா வீட்டுக்கு நான் போகவே கூடாது சார். அப்படியே எங்க அம்மா வீட்டுக்கு நான் போனேன் என் பின்னாடியே வந்துருவாரு.
எங்க அம்மா வீட்டு சைடு பத்தி நான் எதனா பேசுறேன்னா அப்படியே டெரரா இருக்கும் சார் ஃபேஸு. இதே அவங்க அம்மா வீட்டு சைடில் இதை செய்யணும், அவங்க வீட்டுக்கு வந்து நான் அவர் கூப்பிடாம நானா போய் செய்யணும்னு எதிர்பார்க்குறாரு. எல்லாத்தையுமே நானா செஞ்சு செஞ்சு மொக்க வாங்கிட்டு வந்திருக்கேன் சார். இது வரைக்கும் இப்போ வரைக்கும் எங்கள் வீட்டாளுங்க வந்தால் கூட அவர் வான்னு ஒரு வார்த்தை கூட கூப்பிடுறது இல்லை சார். ஏன்னா லவ் பண்ணும்போது பிரச்சனை பண்ணிட்டாங்களாம், அதையே மனசுக்குள்ளே வச்சுட்டு காது குத்துக்கு பேர் போட மாட்டேன்னு சொல்லிட்டாரு சார். என் தம்பி பேரை பயங்கரமாக பிடிச்சி கண்ணா புண்ணான்னு திட்டிட்டேன், வாடா போடான்லாம் திட்டிட்டேன்.
சொல்லுங்க, இது மாதிரி வேற உங்க ஹஸ்பண்டோடைய ஹீரோ மூமெண்ட் என்ன, வில்லன் மூமெண்ட் என்ன?
அவங்க வந்து வேலை லீவ் போட்டுரு ஹரி, காலையில எழுந்தோடனே ஹரி இன்னைக்கு வேலை லீவ் போட்டுறியானா அவள் தான் ஹீரோ. ஹரி எழுந்து வேலைக்கு கிளம்பு டைம் ஆயிடுச்சுன்னா அவள் தான், ஏ இரு நான் கிளம்புவேன், எனக்கு போக தெரியும் வேலைக்கு, நீ சொல்லாத. 10 மணிக்கு வேலைக்கு 9:45 தான் எழுந்துப்பாங்க. அந்த வேலைக்கு போன்னு சொன்னாலே நான் வில்லி ஆயிடுவேன் அவங்க கண்ணுக்கு.
சார் இங்கே எப்படின்னா லைக் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணா லைக் பேசுறதோ அவங்கள கொஞ்சம்னா லைக் ஹீரோ மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. அதுவே நாங்கள் வளர்க்குற பூனையை நான் தூக்குனாலுமே போதும் வில்லன். அது எங்கேருந்து தான் அந்த கோவம் வரும்னு தெரியாது. நான் அதை தூக்கக்கூடாது, அதை கொஞ்சக்கூடாது, அவங்கள மட்டும் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுவும் இருக்கும்.
அவங்க ஒரு விஷயம் செய்கிறாங்கன்னா எனக்காக செய்கிறாங்க, அதை அப்ரிசியேஷன் பண்ணல ஏதோ ஒரு நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த இடத்துல வில்லி ஆயிடுவாங்க. மற்றபடி ஹீரோ மூமெண்ட் எதுனா என்னை எந்த இடத்துலையுமே விட்டு கொடுத்ததில்ல. ரிலேட்டிவ்ஸில் இருக்கட்டும், என் ஃப்ரெண்ட்ஸ்ட்ட, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ட்ட, வெளியில் ஷோக்கு வேணால் சும்மா ஒரு காமெடியாக சொல்லுவாங்க. ஆனால் எந்த இடத்துலையுமே என்னை விட்டு கொடுத்தே இல்லை. அது ஒரு ஹீரோ மூமெண்ட்டை பார்க்குறேன்.
ஒரு எமோஷனான ஒரு தருணமாக தான் உங்கள் எல்லார் முகங்கள்லையும் நான் அதை பார்த்தேன். இதே எமோஷனோட உங்ககிட்ட இன்னொரு கேள்வியும் நான் கேட்குறேன். உங்கள் கணவர்கிட்ட நீங்கள் சின்ன சின்னதாக எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்ன? நான் இவ்வளோதாங்க எதிர்பார்க்குறேன், ஆனால் இதெல்லாம் சொன்னாலே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
நான் அவர் மடியில படுத்து தூங்கணும், அவர் எனக்கு தலை கோதி விடணும்.
அவர் நான் சொல்றத என்னோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணும்போது அவர் என் கண்ணை பார்த்து எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
வீட்டில் லவ்லியாக இருப்பாங்க. ஸோ ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலி அந்த டைமில் வரும்போது என்னமோ நாங்கள் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் மாதிரி ஒரு ஃபீல், லைக் ஒதுங்கி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கூட இருக்கணும்னு ஆசை.
என் கூட சேர்ந்து கை பிடிச்சி நடக்க மாட்டார் சார். வெளியே வந்தா 4 பேர் பார்ப்பாங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி ஆமாம்.
கையை பிடிச்சி நடக்கணும்.
எனக்கு மழைன்னா ரொம்ப பிடிக்கும். என் கூட மழையில நனைஞ்சு அவர் டான்ஸ் ஆடணும்.
நாங்கள் எங்கெங்கேயோ போயிருக்கோம், ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்திருக்கோம். ஒரு நாள் கூட ஒரு தோள் மேலே கை போட்டு நின்று அவங்க ஃபோட்டோஸ் எடுத்ததே கிடையாது. நிற்பாங்க, கூட நிற்பாங்க, அவ்வளோதானே தவிர்த்து ஒரு கை போட்டோம் அப்படி நின்னோம் அப்படின்லாம் எடுக்கவே மாட்டாங்க அவங்க.
வெளியில எங்கேயாவது போனோம்னா நடந்து போகும்போது கையை பிடிச்சிட்டு போக மாட்டாங்க சார். அது வந்து அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். எல்லாரும் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணுவாங்க. அது சொல்.
நான் கிச்சன்ல இருக்கப்ப என் கூட வந்து பேசிக்கிட்டு நின்றுட்டு சமைக்கணும். அதான்.
சின்ன குழந்தைங்க மாதிரி தான் சார் என்னை ட்ரீட் பண்ணுவார். நீ அழுதுட்டுனா நீ இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரியாக போயிடுவ, ஸோ நான் உன்னை ஏன் சமாதானப்படுத்தணும்? ஸோ நான் அழும்போது வந்து எனக்கு வந்து கண்ணு துடைக்கணும்.
எனக்கு வந்து எங்கள் அப்பா கையை பிடிச்சிட்டு நடக்கணும், சுண்டு விரலை பிடிச்சிட்டு நடக்கணும்னு ஆசை. ஆனால் வந்து எனக்கு வந்து அது என் லைஃப்பில் அந்த மூமெண்ட் வந்து கிடைக்கல. நான் இவங்ககிட்ட வந்து லவ் பண்ணும்போதே சொன்னேன், எனக்கு வந்து உங்கள் சுண்டு விரலை பிடிச்சிட்டு நடக்கணும் எப்போ நடந்தாலும். ஆனால் என்கிட்ட நடக்கும்போது என்னென்னா அவங்க வந்து ஃப்ரண்ட்டில் போயிடுவாங்க. என்னோட வேகமாக ஏதோ ரன்னிங் ரேஸில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி வேகமாக நடப்பாங்க. எனக்கு வந்து அந்த சுண்டு விரலை என்கிட்ட கொஞ்சம் தூரம் இந்த சுண்டு விரலை பிடிச்சிட்டு நடக்கணும். அதே மாதிரி எனக்கு வந்து எங்கள் அப்பா ஊட்டி விட்டது கிடையாது. ஸோ எனக்கு வந்து இவங்க சாப்பாடு ஊட்டி விடணும்னு ரொம்ப ஆசை.
உங்ககிட்ட அவங்க பெருசாக எதிர்பார்க்கறது என்னன்னா, உங்களால் செய்ய முடியாதது இல்லை. அவங்களுடைய இந்த சின்ன சின்ன எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ணீங்கனாலே லவ் டார்ச்சர்லேருந்து உங்கள் திருமண வாழ்க்கை அது ஒரு லவ்வாக மாறிடும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறுஜென்மம்னு ஒன்று இருந்து கணவன் மனைவியை நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம்னா, இப்போ அடுத்த ஜென்மத்தில் இதே மனைவி இதே கணவனோட வாழ்கிறதுக்கான வாய்ப்பை தேர்ந்தெடுப்பீங்களா, இல்லை வேணான்னு தவிர்ப்பீங்களா?
திரும்ப போகையில் இதே மாதிரி பட்டு வெட்டை செட்டி ஒழுங்காக கட்டி புருஷன் பொண்டாட்டியாக போகணும்னு சொன்னீங்க. இதை நோன்னு சொல்லியாச்சுன்னா நைட்டு சாப்பாடு கூட கிடைக்காது.
அதுதான் மனசுல இருந்து சொல்லுங்கன்னு சொல்றேன்.
அடுத்த ஜென்மம் இருந்தால் அதை என்னோட மனைவி திருப்பியும் அவங்களுக்குள்ளேயே கைப்பிடிப்பேன் நான். எதுனா இது வரைக்கும் வந்து எனக்குன்னு சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா தான் என்னை பார்த்துருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் ஒய்ஃப் தான் என்னை பார்த்துன்னு இருக்கு இது இன்னைக்கு வரைக்கும். அதனால எனக்கு எங்கள் மனைவி இன்னொரு ஜென்மத்தில் வேணும்.
சார், இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, 7 7 ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு அவர் தான் புருஷனாக வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் எவ்வளோ ஹர்ட் பண்ணாலும் சரி, நான் எவ்வளோ கோவப்பட்டாலும் சரி, அதை வந்து அவர் அப்படியே எனக்காக விட்டு கொடுத்து நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி போயிடுவார்.
Thank you, thank you.
நான் வேணான்னு சொல்ல, ஆக்சுவலி அவங்க எல்லாத்துலேயுமே பெர்ஃபெக்ட். நான் கொஞ்சம் அப்படித்தான். ஸோ வந்து அவங்களுக்கு நான் டிசர்வ் இல்லை, இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஒரு அவங்கள மாதிரி பர்ஃபெக்டான ஆள் இருந்தால் பெட்டர்னு தோணுது.
என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க டிசர்விங் இல்லைன்னு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சரி, என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், என் ரிலேட்டிவ் சர்க்கிள் எல்லாருமே உண்மையிலே இப்போ வரைக்கும் என் ஹஸ்பண்டை பார்த்து பொறாம தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இவன் மட்டும் இவன் பொண்டாட்டி எப்படி தாங்குறான் அப்படின்னு. என் ஹஸ்பண்டை விட பர்ஃபெக்டான ஒரு ஹஸ்பண்ட் நான் பார்த்ததே இல்லை. அது அவங்களோட தாட். எனக்கு என் ஹஸ்பண்டை விட பெஸ்ட்டான ஒருத்தர் யாருமே கிடையாது. அது ஈக்குவல் டு நோ ஒன்.
எனக்கு அவங்களே அதிகம் தான். அப்படிதான் எனக்கு ஃபீல் ஆகுது.
அவங்களே அதிகம் உங்களுக்கு.
ஆமாம், எனக்கு அவங்களே அதிகம் தான். எத்தனை ஜென்மம் இருந்தாலும் அவங்க கிடைச்சாலும் சந்தோஷம்தான். அவங்களுக்கு நான் ஏற்ற மாதிரி இருக்கிறேன்னா, அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறேன்னா அப்படின்றதுல கொஞ்சம் ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அவங்க எதிர்பார்க்குறதுலாம் என்னால் செய்ய முடியல. அதனால கொஞ்சம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். அது மாறுற வரைக்கும் கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்குது.
கண்டென்ட்ல வருதான்னு தெரியல. ஆக்சுவலி நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, அடுத்த ஜென்மம் வந்துச்சுன்னா அவங்க வந்து என்ன மாதிரி இருக்கணும், நான் வந்து அவங்கள மாதிரி இருக்கணும். ஏன் அப்படி எதிர்பார்க்குறேன்னா, இதுவரையும் அவங்களுக்காக எதுவுமே கேட்டதில்லை. என் வீட்டில் ஒன்று இருக்குன்னா அது மொத்தமாக எனக்கு பிடிச்சது மட்டும்தான். அவங்க அதை சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்களா இல்லை அவங்களுக்கு வேணான்னு நினைக்கிறாங்களா அது தெரியல. ஸோ நான் என்ன யோசிக்கிறேன்னா, எனக்கு தெரியுது எனக்காக தான் அவங்க பண்ணுறாங்க, ஆனால் என்னால் அவங்களுக்கு பண்ண முடியலன்ற நல்லாவே தெரியுது. ஆனால் அடுத்த ஜென்மம் இருந்துச்சுன்னா அவங்க என்ன எதிர்பார்க்குறோம் அதை நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன் சார்.
Love you.
Love எப்போ லவ் டார்ச்சராக மாறுதுன்னா, லவ்வை கொடுக்குற இடத்துல வாங்கிக்கிறதுக்கு அந்த பக்கம் ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது டார்ச்சர் ஆகிடும். நீங்கள் வைக்கிற அந்த மல்லிகை பூவும் நீங்கள் கொடுக்குற அந்த ஒத்தை ரோசாவும் தான் அவங்களுக்கு இன்றைக்கி நிறைய சந்தோஷம் கொடுத்துருக்கு. இன்னும் மறக்க முடியாத ஒரு நினைவாக அதை மாற்றிருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி என் ஹஸ்பண்ட் அப்படி லவ் பண்ணாருங்க பார்த்து பார்த்து. இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே மாறி போச்சுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, குறைந்தபட்சம் நீங்கள் வீட்டுக்கு வரீங்களா, தயவு செஞ்சு ஃபோனை வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அவங்களுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்கள் 2 மணி நேரம் பாத்ரூம் இருக்கீங்க, 2 நிமிஷம் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களான்னு யோசிங்க. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையும் என்ன அப்படின்னா, நீங்கள் சினிமாவில் வர ஹீரோக்களை போன்று உங்கள் கணவன் இருக்கணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அது சாத்தியமே இல்லை. நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸ்க்கு போகணும்னு உழைக்கிறவங்கள நீங்கள் ஏன் ஸ்டேட்டஸ் போடலைன்னு மட்டும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா லைஃப்பில் சந்தோஷம் போயிடும். உங்கள் எதிர்பார்ப்பை அடுத்தவர்கிட்ட எப்படி நீங்கள் திணிக்காதீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அதே மாதிரி நீங்களும் திணிக்கக்கூடாது. உங்களுக்கான ஸ்பேஸ் வேணுங்கிறதுக்காக நட்பு வட்டாரத்தை நீங்கள் குறைச்சாதான் எனக்கு அந்த இடத்த கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா, மனம் விட்டு பேசுறதுக்கு அவங்களுக்கும் 2 பேர் தேவை, உங்களுக்கும் 2 பேர் தேவை. உங்கள் நட்பு வட்டத்தையும் நீங்கள் ஒதுக்காதீங்க, அவங்க நட்பு வட்டத்தையும் வேணான்னு விளக்காதீங்க. அன்பெனும் இந்த மந்திர சொல் உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.